Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். கோரியோகிராஃபர் அப்படின்னு சொன்னா jani master அப்படிங்கிற பேருக்கு ஒரு தனி அடையாளமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்த ஒரு நபர் தான் jani master. தெலுங்கு வந்து இவருடைய ஆரிஜினா இருந்தாலுமே அங்க நிறைய பாடல்களுக்கு கோரியோகிராஃபர் பண்ணியிருக்கார். நிறைய பாடல்கள் வந்து சூப்பர் ஹிட் பாடல்களா அவருக்கு இருந்திருக்கு. பட் தமிழ் அப்படின்னு வரப்போ jani master அப்படின்னாவே ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே அவருக்கு உண்டு. ஏன்னா அவர் ஒரு பாட்டுக்கு வந்து டான்ஸர் நடனம் பண்றாரு அப்படின்னா அது கண்டிப்பா பெரிய சக்சஸ்ஃபுல்லா அந்த பாட்டு மாறும் அப்படிங்கிற அளவுக்கு இவருக்கு இங்க பெரிய புகழ், அவர் மேல ஒரு பெரிய நம்பிக்கை அப்படிங்கிறதே உண்டு. ஏன்னா இவர் ஆல்ரெடி அதை ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கார். நிறைய பாடல்கள், ரவுடி பேபி, காவாலா, இல்ல அரபி குத்து, இந்த மாதிரி பாடல்கள் எல்லாமே பாட்டும் நல்லா இருக்கும். அதை தாண்டி அதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஸ்டெப்ஸுக்காகவே நிறைய பேர் வந்து அந்த பாட்டை வந்து ரசிச்சு பார்ப்போம். ஸோ அந்த அளவுக்கு சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்த ஒரு நபர் தான் jani master. இப்போ 2 மாசத்துக்கு முன்னாடி கூட 2022 வெளியான படங்களுக்கான NATIONAL AWARD அப்படிங்கிறது அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. அதுல ஜானி மாஸ்டருக்கும் ஒரு NATIONAL AWARD கிடைச்சது. திருச்சிற்றம்பலம் படத்துல வரக்கூடிய மேகம் கருக்காதா அந்த பாடலுக்காக NATIONAL AWARD வாங்கி ஒரு மனுஷன் வந்து அவங்களுடைய லைஃப்ல வந்து அந்த கோல்டன் டைம், பிரைம் டைம்ல இருப்பாங்கல்ல, அது ஏன்னா லைஃப் ஃபுல்லா யாராலையும் இருக்க முடியாது, ஒரு செட்டன் டைம்ல இருக்க முடியும். ஸோ அதே மாதிரி அந்த உச்சத்துல இருந்துட்டு இருந்த நபர் தான் jani master. இப்போ அவரை ஆந்திரா போலீஸ் கோவா வரைக்கும் தேடிட்டு போய் தலைமறைவா இருந்த ஜானி மாஸ்டரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செஞ்சிருக்காங்க. என்னத்துக்கு இந்த கைது நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ 2-3 தினங்களுக்கு முன்னாடி 21 வயசு பெண் ஒருத்தவங்க போயிட்டு ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல இதை மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஜானி மாஸ்டர் எனக்கு 2017 இருந்து தெரியும். நாங்க 2017 ஒரு ஃபங்க்ஷன்ல மீட் பண்ணிக்கிட்டோம். 2019 நான் ஜானி master கிட்ட உதவி நடன இயக்குனராக வேலைக்கு சேர்ந்தேன். அதுல இருந்து நிறைய இடத்துக்கு ஷூட்டிங் போவோம். அங்கெல்லாம் jani master கூடயே நானும் டிராவல் பண்ணுவேன். ஏன்னா நான் அவருக்கு உதவியாளா இருக்கக்கூடிய நபர். மும்பை, பெங்களூர், கொல்கத்தா, சென்னை அப்படின்னு நிறைய இடங்களுக்கு போயிருக்கோம். நாங்கள் எங்கெங்கெல்லாம் ஷூட்டிங் ஒன்னா நடக்குது, அங்கே நாங்கள் ஒன்னா டிராவல் பண்ற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கோ அங்கெல்லாம் நாங்கள் தங்கக்கூடிய ஹோட்டல்ல இவர் எனக்கு பாலியல் தொந்தரவு அப்படிங்கிறத கொடுத்துருக்கா. இது ஒரே நாள்ல நடந்த சம்பவம் இல்லை. 2019 நான் ஜாயின் பண்ணேன். இப்போ 2024 கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமா அவர் எனக்கு தொடர்ச்சியான பாலியல் தொந்தரவு அப்படிங்கிற விஷயத்த கொடுத்துருக்கார். அது மட்டும் இல்லாம நான் சில நேரங்கள்ல அதுக்கு ஒத்துக்காம நான் மறுப்பு தெரிவிக்கிறப்போ என்னை தாக்கியிருக்கார், அடிச்சிருக்கார், என் உடம்புல காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற வரைக்கும் அந்த பெண் வந்து இந்த கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அவருடைய வீடு வந்து ஹைதராபாத்ல இருக்கு. அந்த வீட்டுக்கு என்னை வர சொல்லியும் வற்புறுத்தியும் இதை மாதிரி கொடுமைகளை எனக்கு செஞ்சிருக்கார். நான் ஒரு கட்டத்துக்கு மேல கோவப்பட்டு ஆத்திரத்துல வந்து வர முடியாது அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா உன்னுடைய ஃபியூச்சரே காலி, இனிமே உனக்கு வந்து கெரியரே இருக்காது இந்த கோரியோகிராஃபிங் ஃபீல்டில் அப்படின்னு சொல்லி மிரட்டி இந்த விஷயத்த செஞ்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த அந்த பெண் அந்த கம்ப்ளைண்ட்ல பதிவு பண்ணியிருக்காங்க. இதுல என்ன இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு இப்போ 21 வயசு. அவங்க சொல்லக்கூடிய சம்பவம் அப்படிங்கிறது 2019ல இருந்து நடந்திருக்கு. அப்போனா 2019ல அந்த பெண்ணுக்கு 16 வயசு. ஸோ அப்படிங்கிறப்போ போக்சோ சட்டத்தை கீழ் வந்துடுறாரு இந்த Johnny master. So அதனாலதான் போக்சோ சட்டத்தின் கீழ் இப்போ ஜானி மாஸ்டர் வந்து அவர் இந்த சம்பவம் வெளியான உடனே, லீக் ஆன உடனே, இந்த பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனேவே போயிட்டு தலைமறைவாயிட்டார். ஸோ ஸ்பெஷல் டீம் வந்து ஃபார்ம் பண்ணி தேடிட்டு இருந்தாங்க. இப்போ கோவாவில இருந்து ஜானி மாஸ்டர் கைது பண்ணியிருக்காங்க. இந்த டைம்ல ஏன் இந்த பெண் வந்து இவ்வளவு நாள் இல்லாம கொடுக்குறாங்க அப்படின்னா, இங்க மலையாளத்துல ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா, ஹேமா கமிட்டி வெளியான உடனே நிறைய பெண்கள் வந்து எனக்கு இதை மாதிரி பாதிப்பு நடந்திருக்கு, என்ன இதை மாதிரி பண்ணாங்க, இவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து ஓப்பன் அப் பண்ணாங்க. ஸோ அந்த துணிச்சல் அப்படிங்கிறது இந்த பெண்ணுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த நம்பிக்கையில இப்போ இந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத அவங்க கொடுத்ததுனால ஜானி மாஸ்டர் இப்போ போலீஸ் கைது பண்ணியிருக்காங்க. நம்ம ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஜானி மாஸ்டருக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவர் வந்து பெரிய அளவுக்கு நம்புனாங்க. எப்படின்னா, இப்போ 2024ல ஆந்திராவில் வந்து சிஎம் எலெக்ஷன் அப்படிங்கிறது நடந்தது. அப்போ ஜனசேனா கட்சியில இருக்கக்கூடிய பவன் கல்யாண் ஜானி மாஸ்டர் அவர் கூட வந்து பிரச்சாரத்தை கூப்பிட்டு போயிருந்தாரு. பவன் கல்யாண் நிப்பாரு, பக்கத்துல ஜானி மாஸ்டர் நின்று ஓட்டு கேட்பாங்க. ஜானி மாஸ்டர் வந்து ஓட்டு கேட்டா நம்ம பார்ட்டிக்கு ஓட்டு விழும் அப்படிங்கிற அளவுக்கு ஜானி மாஸ்டருக்கு ஆந்திராவில் ஒரு பெரிய மரியாதை, பெரிய மதிப்பு இருந்தது. இப்போ பவன் கல்யாண் ஆந்திராவோட டெபுட்டி சிஎம்மா இருந்துட்டு இருக்காங்க. அப்பனா பாத்துங்க எந்த அளவுக்கு அந்த வரவேற்பு அப்படிங்கிறதும் அந்த மரியாதை அப்படிங்கிறதும் இருந்திருக்கும் அப்படின்னு. இப்போ Janasena party Pawan Kalyan Jani master அவங்க கட்சியில இருந்தே நீக்கிட்டாங்க. அதே மாதிரி ஜானி மாஸ்டர் வந்து இதை மாதிரி ஒரு பாலியல் வழக்குல கைதாகிறது இதுதான் முதல் முறையா அப்படின்னா கிடையாது. 2019லயே ஒரு முறை பாலியல் வழக்குல கைதாகி 6 மாசம் சிறையில இருந்த ஒரு நபர் தான் ஜானி மாஸ்டர். ஸோ அதுக்கப்புறம் இந்த விஷயங்கிறது நடந்து இப்போ போக்சோல கைதாயிருக்கார். ஆல்ரெடி கைதானது பாலியல் வழக்கு, 6 மாசத்துல வெளியே வந்துட்டார். பட் போக்சோ அப்படிங்கிறது அப்படி கிடையாது. மினிமம் போக்சோ வழக்குல ஒருத்தவங்க கைதாகிறாங்க, தண்டிக்கப்படுறாங்க அப்படின்னா மினிமம் 7 வருஷம் சிறை தண்டனை அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ ஒரு மனுஷன் அவருடைய புகழோட உச்சத்துல இருக்க இந்த டைம்ல 7 வருஷம் சிறைக்குள்ள போயிட்டு வெளில வராரு அப்படின்னா அவர் யாருன்னே அடையாளமே தெரியாம போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. தப்பு செஞ்சா அப்படி போறதுல எந்த தப்பும் கிடையாதுல்ல. இந்த விஷயத்தை நான் எப்படி கன்க்ளூட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இங்க நிறைய பேர் இந்த புகழ் உச்சத்துல இருக்கக்கூடியவங்க, இல்ல பணம் பலம் படைச்சவங்க, இல்ல அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும், இல்ல சாமானிய மக்களுக்குன்னு கூட வச்சுக்கலாம், எல்லாருக்கும் என்ன ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னா, நம்ம தப்பு செஞ்சா மாட்டிக்க மாட்டோம் அப்படிங்கிற சூழல்ல தப்பு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணத்தாலேயோ அதிகாரத்தாலேயோ மறைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு எண்ணம் அப்படிங்கிறது வேணும். என்ன அப்படின்னா, தப்பு செஞ்சா தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு தப்பு செய்யாம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வந்தா இத மாதிரி பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.